மதுரை சிந்தாமணி பகுதியில் தேவி ஸ்ரீ கருமாரியம்மன் திருக்கோயில் கும்பாபிஷேகம். வெளிநாட்டு பக்தர்கள் பக்தியுடன் தரிசனம். மதுரை மாநகர் சிந்தாமணி பகுதியில் உள்ள இந்திரா நகரில் தேவி ஸ்ரீ கருமாரியம்மன் ஆலயத்தில் அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேகம் நடைபெற்றது. முன்னதாக நான்காம் தேதி விநாயகர் ஆராதனை, அனுக்ஞை, மகா சங்கல்பம், புண்ணியாகவாஜனம், வாஸ்து சாந்தி, மிருச்சுங்கரணம், அங்குரார்ப்பணம், கும்ப அலங்காரம், வேதிகா அர்ச்சனை, வேத பாராயணம், முதல் கால யாக வேள்வி நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து தீபாராதனையும் நடைபெற்றது. ஐந்தாம் தேதி வியாழக்கிழமை காலை விக்னேஸ்வர பூஜை, பஞ்சகவ்ய சுக்தி, சூரிய பூஜை, சோம பூஜை, துவார பூஜை, வேதிகார்ச்சனை, வேத பாராயணம், இரண்டாம் கால யாக வேள்வி பூஜைகள் நடைபெற்று தீபாராதனையும் நடைபெற்றது. மாலை விக்னேஸ்வர பூஜை, புண்ணியாகவாசனம், சோம பூஜை, வேதிகார்ச்சனை, விமான கலச ஸ்தாபனம், மூன்றாம் கால யாகசாலை வேள்வி, ஸ்ரீ லலிதா ஹோமம் போன்றவை நடைபெற்று அதனைத் தொடர்ந்து யந்திர ஸ்தாபனம், அஷ்டபந்தன மருந்து சாற்றுதலும் நடைபெற்றது. ஆறாம் தேதி விக்னேஸ்வர பூஜை, பஞ்சகவ்ய சுக்தி, புண்ணியாகவாசனம், பிம்ப சுக்தி, ரக்ஷாபந்தனம், மூலமந்திர ஜபம், வேத பாராயணம், கோபூஜை, நாடி சந்தானம், வஸ்திரஹாகுதி, பூர்ணாகுதி, தீபாராதனையும் நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து கடம் புறப்பாட்டை தொடர்ந்து விமான மகா கும்பாபிஷேகம் நடைபெற்றது. பின்னர் பரிவாள மூர்த்திகளுக்கும் மூலஸ்தானத்தில் அம்பாள் தேவி ஸ்ரீ கருமாரி அம்பாளுக்கும் மகா கும்பாபிஷேகம் நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து சிறப்பு அலங்காரம் செய்யப்பட்டு மகா தீபாராதனையும் நடைபெற்றது. இதனை முன்னிட்டு திரளான பக்தர்கள் தரிசனம் செய்தனர். சில பக்தர்கள் அருள் வந்து ஆடினர். கூடியிருந்த பக்தர்கள் மீது புனித நீரானது தெளிக்கப்பட்டது. மதுரையை சுற்றி பார்க்க வந்த ரஷ்ய நாட்டை சேர்ந்த லாரன்ஸ், எலினா, வாஸ்லி ஆகியோர் கோவிலுக்கு வந்து பக்தியுடன் தரிசனம் செய்தனர். கோவில் வளாகத்தில் அன்னதானமும் நடைபெற்றது.
பிரம்மணே நம தேவாய.